உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
செய்திகள் வாசிப்பது நித்யா. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிகள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர் தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றதை முன்னிட்டு சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளி அவர்களின் தலைமையில் வடக்கு மெயின் ரோட்டில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாளி, மாவட்ட துணை செயலாளர் செல்வமணி, சிதம்பரம் நகர செயலாளர்கள் ஆதி மூலம் பாவனன், சிதம்பரம் நகர இணை செயலாளர் சரித்திரன், சிதம்பரம் நகர துணை செயலாளர் மாரி வளவன், மாநில நிர்வாகிகள் குறிஞ்சி வளவன், ஜவகர், அக்ரி முருகானந்தன், பொறியாளர் சிவக்குமார், கனகசபை, ஆசிரியர் தமிழ்குமரன், ஒன்றிய செயலாளர்கள் கமல்ராஜ், இளம் வழுதி, சந்தனகுமார், ரஜினி, கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ராஜா, முத்துக்குமரன், தமிழமுன் அன்சாரி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிதம்பரத்திலிருந்து செய்தியாளர் வி. இளமாறன். நன்றி, வணக்கம்.
வெற்றிக்கு உழைத்திட்ட கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு, அதிமுக தலைவர்களுக்கு, மார்க்சிஸ்ட் தலைவர்களுக்கு, திக தலைவர்களுக்கு, முஸ்லிம் லீக் தலைவர்களுக்கு, வாழ்வுரிமை தலைவர்களுக்கு, மூவேந்தர் தலைவர்களுக்கு
நன்றி கூறுவோம், நன்றி கூறுவோம், நன்றி கூறுவோம், நன்றி கூறுவோம். சிதம்பரம் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் நன்றி கூறுவோம், நன்றி கூறுவோம். கூட்டணி ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கு நன்றி கூறுவோம், நன்றி கூறுவோம். விடுதலை சிறுத்தைகள் நன்றி கூறுவோம். புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க வாழ்க வாழ்கவே! அம்பேத்கர் வாழ்கவே! வாழ்க வாழ்க! மகத்தான வாக்களித்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கும், நம்மோடு உயிர் மூச்சாக ஒத்துழைப்பு கொடுத்த இந்திய கூட்டணி கட்சி மாவட்ட தலைவர்கள், மாநில தலைவர்கள், ஒன்றிய நகர தலைவர்கள், இந்திய கூட்டணி கட்சியின் தோழர்கள், முன்னணி தோழர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறும் வகையில் இன்று புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து, தொடர்ந்து தந்தை பெரியார் சிலைக்கும், பேரறிஞர் அண்ணா சிலைக்கும், காந்தி சிலைக்கும் சிதம்பரம் நகரத்திலே இந்திய கூட்டணி கட்சியை சார்ந்த அனைத்து கட்சி பொறுப்பாளர்களோடு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி நன்றி கூறுகிறோம்.
திருமாவளவன் அவர்கள் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அது மட்டுமில்லாமல் இந்தியா கூட்டணி நிச்சயம் ஆட்சியை பிடிக்கும் சொன்னோம். அதாவது ஒரு 10-20 தொகுதியில தான் முன்ன பின்ன ஆயிருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலையும் தங்களுடைய கட்சி தான் வேட்பாளர்ங்கிற அடிப்படையில ஒவ்வொரு கட்சி தோழர்களும் அதாவது ஒரு வெறித்தனமா நம்ம வேலை செஞ்சோம். எதிரிகள்லாம் திக்கும் காடி.
துணைத் தலைவர் முத்துக்குமார் அவர்கள்.
Okay okay.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
எழுச்சி தமிழர் அவர்களை,
எழுச்சி தமிழர் அவர்களை
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம்.
நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்கிறோம்.
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு
முன்னாடி முன்னாடி போனா சேர் தான்.
நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்கிறோம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.